போயிட்டாங்களா பாப்போம். ஆத்தி என்ன குத்த வச்சு உட்காந்துருக்கீங்க? சகுனம் சரியில்லை, அப்புறமேட்டு போகும். ஆஹா, இங்க ஒரு பொம்மை அனாதை கிடக்குது, தூக்கிட்டு போய் விளாண்ட வேண்டியதான். ஐயோ பொம்மை இல்ல உண்மை.
இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
ஓனர் மடியில ஒரு நாளாவது படுக்கலான்னு பார்த்தா விட மாட்டாயா. எனக்கு முன்னாடி விடிய விடிய பாத்துக்கலாம் மாட்டப்பைய. இப்ப எனக்கு சோறு வந்தாகணும். ஐயோ டைம் ஆகுதே. என்னடா சோறு கேட்டா சோளத்தை வைக்கிறீங்க? காலையிலே தயிர் சோத்த போடாதானா கேக்குறானா? இப்ப போற என்னால உட்கார முடியல. ஆஹா, இவன்ட்டு தப்பிக்கணுமே, மரத்துல ஏறி வேண்டியதான். அப்பாடா தப்பிச்சுண்டா. என்ன நேரா போறான் மாட்டினா நீ இவனை 4 3 கீச்சு போடுறானே தான். நம்ம பாட்டில் மணி இருக்கல்ல, பாட்டில் மணி அவன்கிட்ட 2 ரூபா தான்டா மாமூல் கேட்டேன்.
அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
அவன் என்ன கோபத்துல இருந்தான்னு தெரியல, மூஞ்சில தூண கா
டே மாப்பிள ஓடுறா சுடுறாங்க.
எதை சொல்றாங்களா? ஐயோ பா, என்னால ஏற முடியல.
செவரி ஏற தெரியாதவனெல்லாம் திருட கூட்டு வந்த பாரு, என்ன சொல்லணும்? கொஞ்சம் இரு வரேன். ஏறான். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், போன் பார்த்துட்டே இருக்கேன். பாருடா பாரு, இன்னைக்கு இருக்கு உனக்கு.
ஆஹா, ஓனர் அம்மா டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கு மேல பார்த்தோம் நம்மளை பிச்சை எடுக்க விட்டுரும். ஏன் செல்லம், நானும் 3 மாசமா வந்து உன்கிட்ட லவ் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பதில் சொல்லலாம்ல? இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மேலே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம் சொல்லு?
நீ எப்ப புள்ள சொல்ல போற?
டேய் என்னடா பண்ற? வாடா போலாம், டைம் ஆகுது.
அட இருமிச்சு ரொம்ப அரிக்குது, சொரிஞ்சிட்டு வந்துடுறேன். அரிப்பு நின்றுச்சா? அச்சோ இன்னும் அரிக்கிறேன்.
அடடடா, கொடுத்து வச்சவன்டா. அவனுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு, எனக்கு யார் இருக்கா?
என்ன பாஸ், இந்த அஞ்சலிய பக்கத்துல வச்சுக்கிட்டே ஃபீல் பண்ணலாமா? நான் கொடுக்குறேன்.
டேய் என்னடா பண்ற? வலிக்குதுடா, முடிய விட்றா.
வலிக்குதா? நல்லா வலிக்கிட்டான். இந்த 4 முடிய வச்சுட்டு இன்னும் ஆட்டம் ஆட்டுற, மொத்தத்தையும் பிச்சு போட்டுறாரு.
டேய் சொன்னா கேட்டா கடிக்காதடா, இதை கடிச்சா பிச்சுக்கிட்டு கீழே விழுந்துரும்னு ஓனர் சொன்னார்ரா.
ஏ அந்த ஆளு கிடக்குறான்டா லூசு. ஜம்மாடி செலவுடி, நீ தனியா விட்டு போகாத, நானும் வரேன். ப்ளீஸ் என்னை தூக்கிட்டு போ. தூக்கு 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 தூக்கு. அம்மாடி செல்லாம், அரை முடி தேங்காய்க்காக இப்படி என்னை பொட்டலம் கட்டுறதெல்லாம் சரியில்லை பாத்துக்க.
ஏது பந்த பாசம்?
மாட்டினடி, இன்னி உன்னை எப்படி அடிக்கிறேன் பாரு. செலவுடி, எப்படி மாமனோட அடி சூப்பரா?
அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
எப்பாடா நல்லா ஒரு முரட்டு தூக்கம் தூங்கியாச்சு. அஜிஜோ சத்தண்டா.
இப்ப எப்படி குட்டிக்காரன் அடிக்கிறான் பாரு. டேய் காருக்கிட்ட என்னடா பண்ற?
ஒண்ணுல பஸ், புது கார் வாங்கிருக்கீங்களா? அதான் யாருக்குன்னு பற்றக்கூடாதுன்னு திருஷ்டி வச்சிட்டு இருக்கேன். ஆ போ போ நைனா, சீக்கிரம் போ, டைம். நைனா ஏன் நின்ட்டா போயாம்.
அட இருறா நீ வேற, நாலு பக்கமும் ஒரே மாதிரி ரோட்டை போட்டாங்க. இப்ப எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நானே முழிச்சிட்டு இருக்கேன். அநேகமா இந்த பக்கமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிவா ஒரு குத்து மதிப்பா போவோம்.
ஏதோ குத்து போய் போவா. அப்ப இன்னைக்கு வீட்டுக்கு போன மாதிரி தான். போ போ.
தேடி
எதுக்கு இப்ப நம்மளே குறு குறுன்னு பாத்துட்டு இருக்கா? ஏய் இந்தாடி, இதுக்கு மேல என்னால பார்க்க முடியல, நிப்பாட்டு.
போதும், நிறுத்திக்கிறோம். இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
பரா பொம்மைய காணோம், நான் ஊரு போய் தேடிட்டு இருக்கேன், நீ இங்க வச்சிருக்கியா? யோ மாமா, இன்னொரு வாட்டி என் பொம்மை மேல கைய வச்ச மொட்டை தெரிச்சிரும் பாத்துக்க. யாருக்கிட்ட?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி.
என்னடா இது, நானும் அரை மணி நேரமா வதுக்கு வதுக்குன்னு மென்னுகிட்டு இருக்கேன், இந்த புல்லு மையவே.